எல்லாருக்கும் வணக்கம், காலை வணக்கம், மார்னிங் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நம்ம வந்து மீன் பிடி திருவிழாவுக்கு போன மாதிரி அந்த மீன் பிடிக்க போனோம். எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அழகர் கோயில் ஃப்ரெண்ட்ஸ். அழகர் கோயிலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஏரி இருக்குது. அங்கே போய் நம்ம தூண்டில் இருக்குது பார்த்தீங்களா, மூங்கில் தூண்டில், அதில் போய் பிடிச்சிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி பிடிச்சிருக்கேன்னு பாருங்கள். அது ஒரு 1.5 கிலோ 2 கிலோ இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆளுக்கு ஒரு கிலோயா நானும் இஷ்டப்பாவும் வைத்து கொண்டோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க போகிறதுல இவ்வளோ தான் பிடிச்சோம். நமக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் மாதிரியா வீடியோ அப்லோடிங் பண்ண முடியலை. அப்படியே பிடிச்சி வறுத்து பொரியல் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி பொரியல் பண்ணியிருக்க முடியாது. நம்ம வந்து வடச்சட்டியில் தோசை சட்டியில் தான் நம்ம வந்து பண்ணணும். கையெல்லாம் வந்து நம்ம வந்து உரசக்குள்ள ரத்தம்லாம் வந்துருச்சு, முள் குத்தி மீன் உரசக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே லைக் அண்ட் subscribe பண்ணிட்டு போயிருங்க. எத்தனை பேருக்கு தூண்டில் மீன் பிடிக்க தெரியும்னு கமெண்ட் பண்ணிடுங்க. அந்த லைக் subscribe பண்ணிட்டு போயிருங்க. ஏழை ஃபேமிலி தான் சொல்லியிருந்தோம். கரண்ட் வசதி இல்லை, லைக் போட்டுருங்க.